இன்றைக்கி ஒரு நியூஸ் பார்த்தேன். என்னென்னா, மேபி லவர்ஸ் அவங்க வந்து ஒரு ரூம் எடுத்து தங்கியிருக்காங்க. எங்கேயோ கோயிலுக்கு போகிறேன்னு ரூம் எடுத்து தங்கியிருக்காங்க. It's okay, never mind that. அது ஒரு ஃபிசிக்கல் ரிலேஷன்ஷிப்பில் ட்ரை பண்ணியிருக்காங்க. பட் அந்த பொண்ணு வந்து காலேஜ் படிக்கிற பொண்ணு, 17 வயசு ஆகுது. ஃபிசிக்கல் ரிலேஷன்ஷிப் ட்ரை பண்ணும்போது அதிகப்படியான ப்ளீடிங் ஆகி அந்த பொண்ணு இறந்து போயிடுச்சு. ஸோ இது வந்து ஒரு மர்டர் அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. ரெண்டு பேரும் சம்மதத்தோடு தான் போயிருக்காங்க. ஒரு ஃபிசிக்கல் ரிலேஷன்ஷிப்பு இதிலேருந்து என்ன அது தப்பு சரி அப்படிங்கிற விஷயம்லாம் நமக்கு தேவையில்லை. இது உணர்த்துற விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம முன்னாடி காலத்தில் இருந்து 10 வயசு, 12 வயசு, 13 வயசு இந்த வயசுலலாம் கல்யாணம் பண்ணி 8 குழந்தைங்க, 10 குழந்தைங்க, 12 குழந்தைங்க, 16 குழந்தைங்க பெற்றுட்டு இருந்திருக்காங்க. ஸோ இந்த time ladies were that much strong. ஆனால் இப்போது சீக்கிரமாக ஏஜ் அட்டன் பண்ணிடுறாங்க. உடம்பு ஸ்ட்ரென்த்து இல்லை. இன்னும் சொல்லப்போனால் நிறையா மனுஷங்களுக்கு மனசு ஸ்ட்ரென்த் இல்லை. ஒரு சின்ன பையன் 8வது என்னமோ படிக்கிறான்னு நினைக்கிறேன், 12 வயசு பையன். ஆமாம், போன மாதத்தில் ஏதோ சரியாக படிக்கலன்னு திட்டினதுக்கு பாத்ரூமில் மண்ணெண்ணெய் ஊற்றி கொளுத்திக்கிட்டு, சாரி பெட்ரோல் ஊற்றி கொளுத்திக்கிட்டு செத்து போயிட்டான். அந்த பையனுடைய அம்மா இப்போது நேற்று அவங்க தூக்கு மாட்டி செத்து போயிட்டாங்க. அந்த பையனுடைய நினைவுல தூக்கு மாட்டி செத்து போயிட்டாங்க. இதுக்கு முன்னாடி ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி ஒரு குழந்தை ஒரு அப்பார்ட்மெண்ட் 3rd ஃப்ளோர்லேருந்து தவறி விழுந்து இந்த பால்கனிலேருந்து வெளியில் ஒரு ஷீட் போட்டிருப்பாங்க இல்லையா, அந்த ஷீட்டில் அந்த குழந்தை தவிச்சிட்டு இருந்திருக்கு. கரெக்டாக ஒருத்தர் ஏறி அந்த குழந்தையை காப்பாற்றிட்டார். அந்த குழந்தை கீழே விழலை, காப்பாற்றிட்டார். இருந்தாலும் அந்த குழந்தையோடைய அம்மா, அந்த லேடி வந்து ஒரு 10-15 நாள் கேப்பில் சூசைட் பண்ணி இறந்துட்டாங்க. ஏன்னா சோஷியல் மீடியாவில் அந்த நியூஸ் போனதும் குழந்தை இந்த மாதிரி தவறி விழுந்துருச்சுன்னதே நீ என்ன கவனிச்சுக்கிட்ட அப்படி இப்படின்ட்டு பேசி அந்த கமெண்ட்டால் அந்த பொம்மை லேடியும் தற்கொலை பண்ணிட்டாங்க.
ஒரு பொண்ணு ஒருத்தி அரைக்குறையாக ட்ரெஸ் பண்ணிவிட்டு ஒரு ஐட்டம் மாடல் மாதிரி வருவாளே, அவள் இன்டர்வியூ எடுக்கிறா. அந்த லவ் பண்ணுறதை பற்றி ஏதோ கேட்டிருக்கா. அந்த பொண்ணு ஏதோ ஃப்ராங்காக ஒரு ஆர்வத்தில் சொல்லிட்டா, இந்த இது டெலிகாஸ்ட் பண்ணிடாதீங்க, வீடியோ போட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லியும் அந்த லேடி வந்து வீடியோ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதில் கமெண்ட்டு நிறைய பேட் கமெண்ட்ஸ் வந்தவொடனே அந்த பொண்ணு சூசைட் அட்டம் பண்ணிடுச்சு. இந்த மாதிரி மனுஷங்க உடம்பு அளவுலையும் மனசளவுலையும் ரொம்ப வீக்காக போயிட்டே இருக்காங்க. இன்னும் அடுத்தது ஒரு மனுஷனுடைய சராசரி வயசு அப்படிங்கிறது ஒரு 23 24லேயே முடிஞ்சிரும் போல இருக்கு இன்னும் ஒரு 10 வருஷத்தில். ஏன்னா ஏற்கனவே இப்போது விதவிதமாக கல்யாணம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. விதவிதமானா ஒரே விதத்தில் ஒன்று, பொம்பளையும் பொம்பளையும், ஆம்பளையும் ஆம்பளையும், ஆம்பளை பொம்பளையாக மாறுறது, பொம்பளை ஆம்பளையாக மாறுறது, நோ ப்ரொடக்ஷன் இல்லை. இதுக்கு அடுத்தது ஏஐ வந்துருச்சு, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்துருச்சு. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்ததும் வேலை இருக்காது. வேலை இருக்காதுன்னா சம்பாத்தியம் இருக்காது. சம்பாத்தியம் இருக்காதுன்னா சோறு கிடைக்காது. சோறு இல்லைன்னா நமக்கு எதுக்கு குழந்தை அப்படின்னு நிறுத்திடுவாங்க சில பேர். நிறைய பேர் நமக்கு கல்யாணமே வேண்டாம்னு நிறுத்திடுவாங்க. அப்போது மனுஷனுடைய ஜென்ரேஷனே இல்லாமல் போகிறதுக்கான வாய்ப்பு இன்னும் ஒரு 20 வருஷத்தில் அதிகமாக இருக்குது. கடைசியாக இன்னும் ஒரு 20 வருஷத்துக்கு அப்புறம் எத்தனை பேர் மிஞ்ச போகிறான்னு தெரியல. அதையும் தாண்டி எல்லா மரமாகட்டும், எல்லா மலையாகட்டும், காடாகட்டும், எல்லாத்தையுமே காலி பண்ணிட்டாங்க, தீர்த்துட்டாங்க, வெட்டிட்டாங்க, அழிச்சிட்டாங்க. அப்படி இருக்கும்போது நேச்சுரல் ரிசோர்ஸஸ் இல்லைன்னா பெரிய பஞ்சம் வரும். மனுஷன் வாழறதுக்கான சூழ்நிலையே இல்லாமல் போகும். அப்போது இது எல்லாம் ஒன்றா சேரும்போது ஒரு பாயிண்டில் வாழ்க்கைங்கிறது யாருக்குமே இருக்காது. இன்க்ளூடிங் இப்போ ஏற்கனவே மிருகங்களுக்கும் வாழ்க்கை இல்லாமல் போச்சு, மனுஷங்களுக்கு சொல்கிறேன். இன்றைக்கி வீடியோ இதுதான். இதெல்லாம் நினைக்கும் போது மண்டைக்குள்ளே வெடிக்குது, பிளாஸ்ட்.